Welcome back to my channel. இப்போ காலேஜ் எல்லாத்துக்கும் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பேரண்ட்ஸ் வந்து நிறையா பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் என் பையனை வந்து இந்த குரூப் சேர்த்துருக்கேன், ECE சேர்த்துருக்கேன், என் பையனை ஏஐடிஎஸ் சேர்த்துருக்கேன், நம்ம பையனை சைபர் செக்யூரிட்டி சேர்த்துருக்கேன், மெக்கானிக்கல் சேர்த்துருக்கேன்னு ஒவ்வொரு பேரண்ட்ஸ் வந்து தன்னுடைய பையனை வந்து எந்தெந்த காலேஜில் என்னென்ன குரூப் சொல்லிக்கிட்டு, சார் இப்போ வந்து என்ன குரூப் சார், நம்ம என்னென்ன கோர்சஸ் சார் இப்போ நம்ம பையனை இப்போவே படிக்க வைக்கலாம், நம்ம பையனை வந்து எந்த கோர்ஸ் படிக்க வைக்கலாம், இந்த பொண்ணை வந்து எந்த சென்ட்ரலில் என்ன சாஃப்ட் ஸ்கில்ஸ் வந்து இப்போவே சேர்த்தா வந்து அவனுக்கு வேலை கிடைக்கும், இந்த மாதிரி வந்து ரொம்ப அதீத அதீத எனக்கு வார்த்தையே வரல, அதிக கனவோட வந்து என்ன செய்கிறாங்க, இப்போவே வந்து அவங்கள வந்து வேலைக்கு சேர்க்கிற மாதிரி. ஒரே நாளில் ஒபாமா ஆவது எப்படி, 30 நாளில் ஆங்கிலத்தில் சலாமா பேசுவது எப்படி, 30 நாளில் ஜப்பான் மொழி கற்பது எப்படி, இந்த மாதிரி வந்து எல்லாத்தோட மைண்ட் செட் என்னன்னா உடனே உடனே வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவல் வந்து இப்போ இன்னொன்று வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்கும் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, நம்ம கம்ப்யூட்டர் குரூப் எடுத்திருக்கோம், 4 வருஷம் கழிச்சு இப்போ வந்து குரூப் எடுத்த பிறகு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம 4 வருஷம் கழிச்சு நம்ம பையனோ பொண்ணோ வரும்போது காம்படிஷன் நிறையா இருக்கும், அந்த காம்படிஷன்ல வந்து நம்ம என்ன கோர்சஸ் வந்து நிறைய படிக்கலாம்னு சொல்லி இப்பவே வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. நான் அவங்க எல்லாத்துக்கும் சொல்றது வந்து எதுவுமே படிக்க வேணாம்னு தான் சொல்லுவேன். என்ன சார் நீங்க ஒரு ப்ரொஃபஸர் இருந்துட்டு இப்படிலாம் சொல்றீங்கன்னா, சார் இப்போதான் அவங்களுக்கு ஓரியன்டேஷன் ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இயர் வந்து அவங்க இப்போதான் காலேஜுக்கு முதல்ல போறாங்க. இப்போ காலேஜில் போகும்போது வந்து அந்தந்த காலேஜே வந்து நீங்க வந்து ஒரு டொனேஷன் கொடுத்தோ இல்லை ஹை ஃபீஸ் கட்டியோ பெரிய பெரிய காலேஜோ இல்லை உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு காலேஜ் சேர்த்துருக்கீங்க, அந்த காலேஜில் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்கங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இயர் பொறுத்தவரை தான் அவங்களுக்கு என்ன இருக்கும்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸு, python இருக்கும். ஸோ python சொல்லி வந்து அவங்களுக்கு தியரியும் இருக்கும், அப்போ சைமில்டேனியஸாக லேபும் இருக்கும். அங்கேயே வந்து அவங்களுக்கு python சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அப்படியே படிக்கணும்னு நினச்சாலும் அவங்க python courses படிச்சுட்டாங்கன்னா 4 வருஷம் கழிச்சு அவங்க வரும்போது python வந்து எந்த அளவுக்கு டிமாண்டில் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி வந்து ஒரு மெக்கானிக்கலோ எலக்ட்ரிக்கலோ சிவிலோ இல்லை ஏஐடிஎஸ் இந்த மாதிரி எடுத்தவங்களாம் வந்து செகண்ட் இயர் வந்த பிறகு வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு மெக்கானிக்கல் ப்ரொஃபஸர்னால வந்து AutoCAD, Pro E, ANSYS, 36 Fusion 360, இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு. அதே மாதிரி சிவில்ல வந்து ஆட்டோகேடு, பிரேம்வெரா, இந்த மாதிரி நிறைய இருக்கு, மேட்லாப், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் வந்து சாஃப்ட்வேர்ஸ் நிறைய இருக்கு. அந்தந்த டிபார்ட்மெண்டோட சாஃப்ட்வேர் வந்து நீங்க அவங்க படிச்சுக்கிட்டாவே வந்து அவங்கவுங்க ஃபீல்டில் வந்து வேலைக்கு போயிடலாம். இப்போ வந்து கோடிங் வந்து காமன், புரியுதா? இப்போ கோடிங்னா என்னன்னா C, C++, Java, Python இந்த மாதிரி வந்து ஒரு காலத்துல வந்து சி படிச்சாங்க, அப்புறம் C++ படிச்சாங்க, அப்புறம் java படிச்சாங்க, இப்போ python படிக்கிறாங்க, டிஜாங்கோ, இப்போ அடுத்தடுத்து நிறைய வந்து கோடிங்ஸ் நிறைய வந்துடும். ஆனா வந்து அது எப்போ படிக்கணும்னா வந்து முதல் இந்த ஃபர்ஸ்ட் இயரை வந்து உங்க ஸ்டூடெண்ட்டை, உங்க பையனையோ பொண்ணையோ ரொம்ப லிபரலா விடுங்க. ஏன்னா இப்போதான் அவங்க காலேஜுக்கு வந்திருக்காங்க, அவங்கள வந்து காலேஜ் லைஃபை வந்து என்ட்ரி ஆகட்டும். ஏன்னா அந்த சிலபஸ்லேயே வந்து ஏன்னா அவங்க இயர் சிஸ்டத்துலேருந்து செமஸ்டர் சிஸ்டம் வர்றனால முதல்ல வந்து அவங்க காலேஜ் அடாப்ட் ஆகிறதே வந்து சம்வாட் டிஃபிகல்ட்டா இருக்கும். இந்த நேரத்தில் வந்து ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ண வேணாம். ஏன்னா காலேஜ்லேயே வந்து அவங்க சிலபஸ் நடத்துவாங்க, அவங்ககிட்ட லேப் இருக்கும், எல்லாமே வந்து அந்த காலேஜ்லேயே வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்போது நீங்க புதுசா வந்து வெளியில படிக்கணும் அவசியம் கிடையாது இப்போதைக்கு. அதே மாதிரி வந்து ஒரு பெரிய காலேஜ்ல, ஒரு ரெப்புடட் காலேஜ்ல சேர்ந்துட்டீங்கன்னா அந்தந்த காலேஜ்லயே வந்து சாஃப்ட் ஸ்கில் சொல்லி கொடுப்பாங்க. அது எப்படின்னா ஃப்ரீயா சொல்லி கொடுக்க மாட்டாங்க, பட் வேல்யூ ஆடட் கோர்சஸ்னு ஒரு டேக்லைன் வச்சுக்கிட்டு வெளியில வந்து ஒரு 10,000 15,000 இருக்கிற கோர்சஸ் வந்து இங்க 2,000 3,000 சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா வெளியில நீங்க ஒரு கோர்ஸ் வந்து ஒரு சென்டர்ல போய் படிச்சீங்கன்னா ஒரு 10,000 ஆகுதுன்னா அந்த சென்டர்காரங்க வந்து காலேஜ் அப்ரோச் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து நாங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சார் நான் java வந்து நாங்க உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லி தரோம்னா, இப்போ வெளியில போனா ஒரு 10,000 ரூபா கோர்ஸ் இருந்துச்சுன்னா இந்த காலேஜில் அவங்களே வந்துக்கிட்டாங்கன்னா காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு சிஸ்டம் காலேஜ் தான் யூஸ் பண்ண போறாங்க, மேன் பவர் காலேஜ் தான், அவங்க ஜஸ்ட் வந்து இன்ஸ்ட்ரக்ட் தான் கொடுக்க போறாங்க. ஸோ அப்போ வந்து அந்தந்த காலேஜ் வந்து டிமாண்ட் பண்ணுவாங்க, இப்போ எங்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து ஒரு 500 பேர் இருக்காங்க, இந்த 500 பேர்த்துக்கு வந்து நீங்க சர்டிபிகேஷன் கோர்சஸ் வந்து நீங்க வெளியில 10,000ம்னா என்னால் கொடுக்க முடியாது, ஒரு 3,000 ரூபாய்க்கு நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னு அவங்க டிமாண்ட் பண்ணி வந்து உங்களுக்கு மினிமம் ரேட்டுக்கே காலேஜில் சொல்லி கொடுப்பாங்க. அப்படி இல்லையா ஒரு சில காலேஜ் புத்திசாலி காலேஜ்னு நினப்பு இருக்கிறவங்க அவங்க ஃபேக்கல்ட்டியவே, அவங்களோட யூஷுவல் ஃபேக்கல்ட்டியே வந்து என்ன செய்வாங்கன்னா வேல்யூ ஆடட் கோர்ஸ்ன்னு சொல்லி ஒரு 40 ஹவர்ஸ் 50 ஹவர்ஸ் சொல்லி அப்படி ஒரு பணம் பறிப்பாங்க. சாரி பணம் பறிக்க மாட்டாங்க, உங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் சொல்லி கொடுப்பாங்க. அப்படின்னா என்னது, அதே ஃபேக்கல்ட்டி வந்து யூஸ்வலா சிலபஸ் நடத்திட்டு ஒரு ஒன் வீக் வந்து நாங்கள் வந்து வேல்யூ ஆடட் கோர்ஸை சொல்லி பணம் பறி, சாரி சாரி, திருப்பி திருப்பி பணம் பறிப்பாங்கிறது, லேசாக ஒரு பணம் வாங்கிட்டு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா கோர்சஸ் வந்து வேல்யூ ஆடட் சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் இயருக்கு அப்புறம் வந்து டிபார்ட்மெண்ட் வந்த பிறகு அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல தேவையான வந்து சாஃப்ட்வேர் பழகிட்டா போதும். தேர்ட் இயர்ல இருந்து நீங்க வந்து ரொம்ப விக்ரஸா வந்து அப்டேட் வந்து சாஃப்ட்வேரு, அந்தந்த டிபார்ட்மெண்ட் கோர்ல இருக்கிற சாஃப்ட்வேரு, சாஃப்ட் ஸ்கில்ஸு, இந்த மாதிரி எல்லாமே நீங்க ரொம்ப விக்ரஸா போக வேண்டியது எந்த இடத்துலனா தேர்ட் இயர்ல இருந்தா. ஏன்னா பிளேஸ்மெண்ட்டே வந்து தேர்ட் இயர்ல இருந்தா வரமுன்னா நீங்க தேர்ட் இயர் ஃபிஃப்த் செமஸ்டர்ல இருந்து பேரண்ட்ஸோட கனவுகள், ஸ்டூடெண்ட்ஸோட லட்சியங்கள் எல்லாமே இந்த தேர்ட் இயர்ல வந்து நீங்க ரொம்ப, ஏன்னா நீங்க இப்பவே ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லேயே வந்து நீங்க ஒரு லாங்குவேஜ் படிச்சீங்கன்னா மறந்துடுவீங்க. உண்மையிலே வந்து பிளேஸ்மெண்ட் எப்போ நடக்கும்னா third year maybe sixth semester, seventh semester, eighth semester, இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கான பிளேஸ்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறனால நீங்க அந்த நேரத்தில் அப்டேட் ஆனா போகும். ஓவரா வந்து யோசிக்கணும்னு அவசியமே கிடையாது. புரியுதா? அதே மாதிரி வந்து சர்டிஃபிகேஷன் கோர்சஸ் வந்து நீங்க நிறைய படிங்கன்னு நான் சொல்றோம். ஆனா படிங்கன்னு சொல்றது வந்து நீங்க இப்பவே வந்து காலேஜ் சேர்ந்து கால் தான் வச்சிருக்கீங்க, இப்பவே வந்து நீங்க படிக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன சார் நீங்க ஒரு ப்ரொஃபஸரா இருந்துக்கிட்டு இப்படிலாம் படிக்க வேணாம்னு சொல்றீங்கன்னு சொல்லி இதை பார்க்குற வந்து நிறைய காலேஜ் ப்ரொஃபசர்ஸ், நிறைய கல்லூரி மற்றவங்களாம் வந்து என் மேல தப்பா நினைக்கலாம். ரியல் ஃபேக்ட் அதானே. ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து அவங்களுக்கு வந்து இப்போதான் வந்து உள்ள வந்திருக்காங்க. இப்போ வந்து அவங்கள வந்து நீங்க வந்து ஃபோர்ஸ் பண்ண அவசியம் கிடையாது, லிபரலா விடுங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு சைக்காலஜி முடிச்சு நம்ம ஒரு மோட்டிவேஷன் நிறையா பண்றனால ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து எம்பத்தின்னு சொல்லுவாங்க. ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நம்மளுக்கு யோசிக்க தெரியும். ஸோ அதனால இந்த தடவை வந்து உங்க இந்த ஒன் இயரை வந்து உங்க குழந்தைகள் மண் போக்கில் விடுங்க. ஆனால் மானிட்டர் பண்ணுங்க கொஞ்சம் வந்து அவங்க போக்கில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து value added courses, soft skills இது எல்லாமே வந்து நீங்கள் அப்புறம் பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து இந்த ஒரு வருஷம் ஃபர்ஸ்ட் இயரை வந்து காலேஜ் லைஃப்பை என்ஜாய் பண்ண விடுங்க. புரியுதா? ஸோ இதே மாதிரி வந்து நிறைய அடுத்தடுத்த டாப்பிக்கை வந்து நான் கல்லூரி சாலையில் நிறையா பேசுகிறேன். இதை பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் தான் வந்து என்னை நிறையா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. அதே பேரண்ட்ஸ் வந்து உங்கள் குழந்தைகளுக்கும் வந்து நீங்கள் என்ன செய்யறீங்கன்னா அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நம்ம மூலியமா கேரியர் கைடன்ஸ் வாங்கினவங்களாம் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க எப்படி வந்து கேரியர் கைடன்ஸ் வாங்குனீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி இருக்க ஜூனியர்ஸ் வந்து கண்டிப்பா என்னது அவங்களுக்கு வரணும். ஸோ அதனால வந்து இதை பார்த்துட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்க ஜூனியர்ஸ் நம்பர் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபியூச்சர்ல வந்து அவங்களும் என்னது கேரியர் கைடன்ஸ் அனுபவிக்கட்டும். பாய்.